இப்ப யாவுடைய வல்லமை, அதாவது பரிசுத்த ஆவியானவர், அவர் எப்படிப்பட்டவர்? உனக்குள்ள இருந்தா அவர் எப்படிப்பட்டவர்? வாசிங்க லூக்காவுடைய புஸ்தகம் 5வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிங்க.
பின்பு ஒரு நாள் அவர் உபதேசித்துக் கொண்டிருக்கிற போது கலிலேயா யூதேயா நாடுகளிலுள்ள சகல கிராமங்களிலும் எருசலேம் நகரத்திலிருந்து வந்த பரிசேயரும் நியாயஸ்திரிகளும் உட்கார்ந்திருந்தார்கள். அப்பொழுது பிணியாளிகளை குணமாக்குவதற்காக யாவுடைய வல்லமை விளங்கிற்று.
இப்ப எருசலேம் தேவாலயத்துல அவருடைய வல்லமை வெளிப்பட்டது. ஆனா இன்றைய திருச்சபை சொல்லுகிறது, நாங்கள் தான் அந்த ஆலயம். இப்போ உனக்குள்ள அந்த வல்லமை இல்ல. நீ அவருடைய ஆலயமாக இருந்தால் உன்னுடைய வாயிலிருந்து புறப்படி வருகிற ஒவ்வொரு வார்த்தையும் வல்லமை உள்ளதாக இருக்க வேண்டும். அது என்ன செய்யணும்? சத்துருக்களோடு கடந்து வருகிற பிள்ளைகளுடைய சத்துருடைய கிரியைகளை முறியடித்து அவர்களுக்கு விடுதலை கொடுக்கணும். இருக்கா வல்லமை? இல்லையே. வாசிங்க லூக்காவுடைய புஸ்தகம் 9வது அதிகாரம் 1வது வசனம்.
அவர் தம்முடைய 12 சீஷரையும் வரவழைத்து சகல பிசாசுகளையும் துரத்தவும் வியாதி உள்ளவர்களை குணமாக்கவும் அவர்களுக்கு வல்லமையும் அதிகாரமும் கொடுத்து.
ஆமென், ஆமென். ஏங்க நீங்க இப்படி இல்ல வாசிக்கணும். அவர் தம்முடைய 12 சீசர்களையும் வரவழைத்து அவர்களுக்குள்ளே பரிசுத்த ஆவியை ஊதி அவர்களை அனுப்பினார். இருக்கான்னு கேட்டா இருக்கு. ஆனா இதெல்லாம் நீங்க வாசிக்கணும். ஆனா இல்ல, அவர் இங்க என்ன கொடுக்கிறார்? ஊதி தான் கொடுத்தார். என்ன கொடுத்தார்? வல்லமையை கொடுத்தார். வேதம் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு காரியத்தை சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். ஆனா நமக்கு அது புரியாது. இங்க வல்லமையை கொடுத்தார். அந்த வல்லமை என்ன? பரிசுத்த ஆவி. பரிசுத்த ஆவியாகிய வல்லமையை கொடுத்த போது அவன் அந்த பரிசுத்த ஆவியில கிரியை செய்யணும். இதற்காகத்தான் அப்போஸ்தலர்களுக்கு கொடுத்தார். நீங்க எல்லாரும் அப்போஸ்தலர் தானே? அவருடைய நாமத்தை தரித்து, அவருடைய நாமத்தை விசுவாசித்து, அவருடைய நாமத்தை அறிக்கை செய்கிற ஒவ்வொருவரும் அவருடைய அப்போஸ்தலர்கள். அப்ப உங்ககிட்ட அவருடைய வல்லமை இருக்கணுமே. இருக்கா சொல்லு. இருந்தா இன்னைக்கு ஆவியானவர் பேசுற வார்த்தை பொய் இல்ல. வெறும் சட்டியை வச்சு தேய்ச்சிட்டே இருக்கிற. வெறும் சட்டி, சட்டியில சோறு இல்லை, குழம்பு இல்லை, ஒன்றும் இல்லை. வெறும் சட்டியில என்ன செய்யற? அகப்பையை போட்டு தேய்ச்சிக்கிட்டே இருக்கு. அது கிருன்னு சத்தம் கேட்குது. அகப்பை மட்டும் தேய்ச்சிக்கிட்டே இருக்குது. அதுதான் நீ.
தயவு செய்து முதல்ல உள்ள பொருளை உட்கார வை. பொருள் இருக்கட்டும், வல்லமை இருக்கட்டும், பரிசுத்தாவி இருக்கட்டும், கடந்து வரட்டும். பரிசுத்தாவியை குறித்து யாருக்காவது ஆசை இருக்கான்னு கேட்டால் இல்லவே இல்லை. கேட்டால் நாங்கள் அந்த சபைக்கு போனால் அந்நிய பாஷை பேசியிருப்போம், இந்த சபையில் போனால் தீர்க்க தரிசனம் பேசியிருப்போம், இந்த சபையில் போனால் நாங்கள் என்ன செஞ்சிருப்போம், வியாக்கியானம் பண்ணியிருப்போம், இந்த சபையில் போனால் பிரசங்கம் பண்ணியிருப்போம். இதுக்கு தான் நம்ம ஆள். ஆனால் உண்மையான பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்வதற்கு இல்லை. பரிசுத்தாவியானவர் வரும்போது அவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் உனக்கு பிரசங்கம் பண்ணுவார். நீ செய்த பாவங்கள், நீ செய்த அக்கிரமங்கள், நீ செய்த மீறுதல்கள் அத்தனையும் குறித்து உனக்கு பரிசுத்த ஆவியானவர் சொல்லும் போது அவர் உன்னிடத்தில் இருக்கிறார். இன்றைக்கு உணர்வு இல்லையா? பரிசுத்தாவி இல்லை. உணர்வு இருக்கிறாரா? பரிசுத்தாவி இருக்கிறார். ஆனா அந்த பரிசுத்தாவி வல்லமையோடு இருக்கிறாரா? Praise yeshua. வல்லமை இல்லைன்னா முடிஞ்சு போச்சு, வேஸ்ட். ஆமென். நம்ம எல்லாம் மெடிக்கல் ஸ்டோர்ல போனா மெடிசன் வாங்க ஆரம்பிப்போம். வாங்குற நேரம் கொஞ்சம் அறிவுள்ளவன் என்ன செய்வானா, கொடுத்த மெடிசனை புரட்டி புரட்டி பார்ப்பான். பார்த்துட்டு கீழே வருவான். வந்த சொல்லுவான், எஸ்பரி எங்க இருக்குது? ஹலோ, எனக்கு கண்ணு தெரியல, இங்க எஸ்பரியை பாரு. எதுக்கு? மருந்து வேலை செய்யுமா வேலை செய்யாதான்னு பாக்குறதுக்கு. இப்ப ஒன்னட்ட இருக்கிற பரிசுத்தாவி எஸ்பரி ஆயிடுச்சா? வேலை செய்தா இல்லையா? உணர்கிற அறிவு ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. இந்த நிறைய பேர் என் செய்தியை கேட்டுட்டு ஐயாட்ட சொல்லுவாங்க, என்ன இவர் கத்துறாரு, இப்படி கத்துறாரு, கத்தி கூட ஏறலைன்னா இனி என்ன செய்யணும்? உலக்க கொண்டதான் இடிச்சு உள்ள ஏத்தணும். என்ன பண்றது? இருதயத்துக்குள்ள போக மாட்டேங்குது. கேட்டா வெளியே போயிடுது. அது ஒரு காதால கேட்குது, அடுத்த காதால வெளியே போயிருது. மேக்சிமம் 2 மணி நேரத்துக்குள்ளால வெளியே போகுது. என்ன பண்றது? அதுக்குதான் என்ன பண்ற, கத்து கத்துல கத்துற, உள்ள இருக்காதா, உள்ள ஏறி உட்கார்ந்துட்டா போகாம இருக்கணுமே, இது இவனை ஒரு வார காலமாக சத்தியத்தின் பாதையில் நடத்தணுமே சொல்லி ஆசைப்படுறேன். ஆனா நமக்கு அந்த ஆசை இல்லை. கேட்போம், அவர் சொல்றாரே, கேட்க கடமைப்பட்ட என்ன செய்ய, கேட்டே தொலைப்போம். Praise yeshua. வேதம் சொல்லுது, லூக்காவினுடைய புஸ்தகம் 6வது அதிகாரம் 19வது வசனத்தை வாசிக்கிற போது, அவரிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு எல்லாரையும் குணமாக்கினபடியினால். பாத்தீங்களா, இந்த வார்த்தையை நீ சொல்ல முடியுமா? அவருடைய வல்லமை வெளிப்பட்டபடியினால் நான் அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட அவருடைய சபையில நான் உண்மையாய் இருக்க பார்க்கிறேன், நான் உண்மையாய் கிரியை செய்ய பார்க்கிறேன், நான் அவருக்கு உண்மையாய் அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ பார்க்கிறேன், ஆனபடியினால் அவர் எனக்கு உதவி செய்வார். சொல்ல முடியுமா உன்னால? இல்லையே. ஏன்? நம்முடைய மனம் போன போக்கில் போயிட்டு இருக்கிறோம்.
ராத்திரி நிம்மதியா தூங்கணும். என் மன விருப்பத்தின்படி நான் வாழணும். பாஸ்டர் கேட்டா, ஓ நாளையிலேருந்து ஜெபம் பண்ணுவேன் பாஸ்டர், இன்னைக்கு மட்டும் என் காரியத்தை செய்கிறேன், நாளையிலேருந்து கடவுள் காரியத்தை செய்வேன்ப்பா, இன்னைக்கு விட்டுருங்க என்ன அப்படின்னு. இதான் கான்செப்ட். அப்போ தேவன் சொல்லுவார், நீ ஒரு நாள் என்னை மறந்துட்டேல, நான் ஒரு வருஷம் உன்னை மறந்துடுறேன் அப்படின்னு. அச்சோ ஆண்டவரே என்னை கைவிட்டுறாதேப்பா, அப்பா என்னால் தாங்க முடியாதப்பா. யாரு? காயினை போல புலம்ப வேண்டியதுதான். அவர் கைவிடுறது உனக்கு புரியாது, ஆனா பலத்த சேதம் உண்டாகிற போது தான் உனக்கு புரியும். அப்ப நீ ஓடி போய் அவரை பிடிச்சிக்கிட்டாலும் பிடி பிடிக்காது. இங்க நிறைய பேருக்கு தெரியல. ஏதோ சாட்சி சொன்ன உடனே நினைக்கிறீங்க, அப்பாட்ட போய் கேட்டால் அப்பா தந்துருவார் அப்படின்னு நினைக்கிறீங்க. அது அவங்களுக்கு கொடுத்தது, அவங்களுடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்றதுக்கு கொடுத்தது, அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சது. ஆனா உனக்கு என்ன நடக்குது? 10 பேர் இருந்தா அதுல 2 பேருக்கு மட்டும் இல்ல, 100 பேர் இருந்தா 20 பேருக்கு மட்டும் இல்ல, அத்தனை பேருக்கும் யாவுடைய வல்லமை வெளிப்படணும். அப்ப அத்தனை பேரும் யாவாகிய யாசுவா மேசியாவுக்கு உண்மை உள்ள பிள்ளைகளாய் அந்த ஆவியின் வல்லமையை பெற்றுக்கொண்டவர்களாய் வாழணும். முடியுமா? அல்லேலூயா.